கிரகஸ்த dharmam என்ன, யதி dharmam என்ன, பிரம்மச்சாரிகளுக்குண்டான dharmam என்ன, எல்லா தர்மத்தையும் வரிசைப்படுத்தி சொல்கிறார். ஒன்று ரெண்டு மட்டும் விண்ணப்பிக்கிறேன், அவசியம் குறிச்சுக்குங்கோ, மனசில் குறிச்சுங்கோ. இதில் பெருசாக விளக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, சொல்லியிருக்கிறத கேட்டுண்டு கடைப்பிடிக்கணும். இல்லை அதை பற்றி கதை சொல்லுமே, நான் சொல்லிகிட்டே இருக்கலாம், கதையை கேட்டு எழுந்து போட்டு பண்ணலைன்னால் இது புரியாத பண்ண மாட்டோம் என்னால். சொல்ல போகிற ஒவ்வொன்றும் உங்களுக்கு தெரியும், சொல்கிறவருக்கும் தெரியும், கேட்குறவாளுக்கு தெரியும். பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் சங்கல்பம் எடுத்துட்டு தான் பண்ணி ஆகணும். சத்தியம், தயா, தபஹா, சௌச்சம், திதிக்ஷா, ஈக்ஷா, சமஹா, தமஹா. சத்தியம் உண்மை பேசுதல், தயா எல்லா ஜீவராசிகளிடத்திலும் இரக்கம் காட்டுதல், தபஹா நம் ஆசைகளை அடக்கி வாழ்தல், தபஹா, சௌச்சம் தூய்மை, மனதால நினைச்சதை வாயால பேசி வாயால பேசினதை செயல்ல செய்யணும், இதுதான் தூய்மை. எல்லா இடத்துலையும் ஒன்று மட்டும் ஓஹோன்னு சொல்லுவா, கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் சொல்லிகிட்டே இருக்கா. செயல் சுதந்திரம்னு எங்கேயானு கேள்விப்பட்டிருக்கீங்களோ? அது ஏன் சுவாமி எழுதவே மாட்டேங்கிறா? கருத்து சுதந்திரம் இருக்குது, பேச்சு பண்ண முடியாதோ இல்லையோ, அதனால தான் செயல் சுதந்திரத்துக்கே வர்றதில்லை. நினைக்கிறத பற்றி கவலையே இல்லை, என்ன வேணால் நினச்சி விடலாம். பேசுறதை பற்றி யார் கேட்குறா, பேசி விடலாம். செய்யின்னா தானே ஆபத்து. அதில் மட்டும் கண்டிப்பாக நான் செஞ்சே தீர்வேன்னு ஒருத்தரும் சொல்கிறதில்லை. செயல் சுதந்திரமே உலகத்தில் கிடையாது, நம்ம பேசுறதும் இல்லை. பேசெல்லாம் பேச்சு சுதந்திரம். ஆனால் ரிஷிகளுக்கு ஆசை செயல் சுதந்திரம் இருந்ததா? நீ செய்ய வேண்டித்த ஆசைப்பட்டு செஞ்சியா செய்யணுமே. மனசு நினைச்சத வாய் பேசணும், வாய் பேசினத்தை கை செய்யணும். அதான் சௌச்சம்ங்கிறார். திதிக்ஷா பொறுமை. யாரோ எத்தனையோ பண்ணிட்டு தான் இருப்பா, நம்மளை எதிர்த்தே சென்று தான் இருப்பார்கள். அப்படி பொறுத்தார் பூமி ஆழ்வார். பொறுத்தவனுக்குத்தான் பூமியே கிடைக்கும். சமஹா தமஹா மனத்தை அடக்குதல், மற்ற புலன்களை அடக்குதல். அஹிம்சா மனத்தாலோ மொழியாலோ மெய்யாலோ யாருக்கும் துன்பம் செய்யாமல் இருத்தல். அஹிம்சைன்னா வெட்டாதது மட்டும் நினைச்சிட்டு இருக்கோம். மனசாலையும் துன்பம் நினைக்கக்கூடாது, பேச்சாலையும் துன்பம் நினைக்கக்கூடாது. பிரம்மச்சரியம் ஆசையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொள்வது. பிரம்மச்சரியம்னா இவர் கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு சொல்லலை, கல்யாணம் பண்ணினாலும் இருக்க வேண்டிய முறைப்படி இருத்தலை சொல்றார். தியாகஹா, தியாகம்ங்கிறது நம்மக்கிட்ட ஒரு நாலு வேஷ்டி இருக்குன்னு வச்சுங்க. அறுபத்தர் வந்து எனக்கு வேஷ்டி கொடுன்னு கேட்குறார். அப்படி வரல ஓட்டினேன், எந்த வேட்டி நல்ல வேட்டியை எடுத்து பின்னாடி வச்சுட்டேன், எது சுமாராக இருந்தோ கொடுத்தமிச்சேன். இது தியாகமே இல்லை. எந்த வேஷ்டி நல்லதோ அதை கொடுத்துட்டு சுமாராக எனக்கு வச்சிருந்தா தான் தியாகம். சுவாமி அதெல்லாம் கொஞ்சம் நல்லதாக இருக்குது, ஜரிகை நன்னா இருக்குது, மயில் கண் பின்னாடி எடுத்து வையும், சுமாராக இருக்குது பாரு, அப்படி இருக்கிறத வச்சு கொடுத்துரும்னால் கடையில் போய் வெத்தலை வேணும்னு கேட்போம். போட்டுக்கிறதுக்கா வெத்தலை பாக்கில் வச்சு கொடுக்கறதுக்கான்னு கேட்போம்.
போட்டுக்கிறதுன்னா வசந்த வெத்தலைன்னு அர்த்தம், வச்சு கொடுக்கறதுன்னா சுமார்னு அர்த்தம். எண்ணெயில் ரெண்டு வந்துடுத்து. பண்ணி சாப்பிட்ற எண்ணெயா விளக்கேற்றுற எண்ணெயாங்கிறான். விளக்கேற்றுறதுக்கு வேற எண்ணெயா, சுமார் எண்ணெய். நாம் வடை பண்ணி சாப்பிட்ணும்னா அது நல்ல எண்ணெய் போல் இருக்குது. அந்த மாதிரி அளவுக்கு போட்டோம்னால இது தியாக மனப்பான்மை இல்லை. எது வசத்தியாக இருக்கோ அந்த திரவியத்தை தியாகம் பண்ணுறது தான் தியாகமாகும். சுவாத்தியாய யாராக இருந்தாலும் ஸ்லோகங்களோ பாசுரங்களோ அவரவருக்குரிய தர்மத்தின்படி பாசுரங்களை சொல்லணும். மகான்கள் பக்தர்கள் என்ன பாடியிருக்காளோ அதை நாம சொன்னால் பெருமான் அந்த மகான்களுக்கு பின்னாடி இவன் பிக்கிறான்னு நினச்சின்னு அனுகிரகிப்பார். நாம் நேராக போயின்னா ஒன்றும் கிடைக்காது. ஒரு நல்ல பசுமாடு கண்ணுக்குட்டி இல்லை போயிடுத்து, அதுக்கு தோலால் ஒரு கண்ணுக்குட்டி பண்ணி வைக்க போகிற அடைச்சு கண்ணுக்குட்டி தோலை போத்தி வச்சாலும் பால் கறக்கும் இல்லையா? நற்கண்ணுக்கு இறங்கும் தேனு தோற்கண்ணுக்கும் இறங்குமா போலேன்னு பட்டர் சொன்னார். அதே மாதிரி ஆழ்வார்கள் பாசுரம் பாடியிருக்கா. அந்த பாட்டை நான் சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுங்க, நான் தான் தோலில் போத்தின கண்ணுக்குட்டி, நான் நெஜ கண்ணுக்குட்டி இல்லை, அவர்கள் தான் நெஜ கண்ணுக்குட்டி, பகவான் தான் பசுமாடு, அவர்களுக்காக பாலை சொரிவார். நான் பொய்யா போய் தோல் மூடி வைக்கோல் அடைச்ச கண்ணுக்குட்டியான்னு எனக்கும் சொரிவார். எனக்கு தோல் எது? அவ பாடின பாட்டு தான். அவர்கள் பாடின ஸ்லோகங்கள், பாசுரங்கள், அத்தியாயங்கள், புராணம், இதை நான் சொல்லிட்டு போனால் அந்த ஸ்தோத்திரங்களை சொன்னால் சரி சரி அவன் தான் யாரையோ அமுச்சு வச்சிருக்கான் போல் இருக்கு, அவனுக்கு கொடுத்துருக்கோம் இவனுக்கும் கொடுத்துட்டு போ. நல்லார்களுக்கு பின்னாடி நின்னா தான் நமக்கு நல்வாழ்க்கை, தீயவர்களுக்கு பின்னாடி நடத்தோம்னா தீமை தான் கிடைக்கும். நல்ல சுவாத்தியாய ஆர்ஜவம் நேர்மையா இருந்துக்கோ, சந்தோஷா கிடைத்தது கொண்டு திருப்திப்படு, சமதிருக்கு எல்லாரையும் சமமா பாரு, சேவா தொண்டு செய்யும் மனப்பான்மை, கிராமியஹோ பரம சமைஹி கிராமியமா லௌகிக விஷயத்திலேருந்து கொஞ்சம் கொஞ்சமா விடுதலை வாங்குறது. இன்னும் எத்தனை நாள் ஈடுபட்டிருக்க போறோம்? ஆச்சு ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் உழைச்சோம், இப்போதான் ஓய்வு பெற்றா எடுத்து இனிமே ஒரு பொறுப்பெடுத்துன்னு பக்கத்து கோவிலில் நான் செய்யறதா இருக்கேன்னால் நிறையா பரீட்சை வரும், அதுக்கு சோதனையாக வரும். இங்கே போனால் அங்கே போகணும், இந்த உறவுக்கார கூட்டார் அந்த உறவுக்கார கூட்டார் வரும். அதெல்லாம் தாண்டறமா பார்க்கணுங்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக விடு. குடும்பத்துக்குள்ளே குழப்பம் சண்டை வருமேன்னு நினைப்ப, இல்லாட்டா மட்டும் வராத இருக்க போகிறதானே. நீ போகாதவனா இருந்து பாரு, அதுக்குன்னு எல்லாரும் என்ன கொண்டாடிட போறாளா? தானே நமக்கு வைராக்கியத்தை ஏற்படுத்துறதே உறவுக்காரர்கள் தான். திருப்பி சொல்கிறேன், நமக்கு வைராக்கியத்துக்கு ஊற்றுவாயே உறவுக்காரர்கள். அவ பண்ணுற கூத்துல தான் இனிமே அடுத்த பிறகு வாண்டா மோட்சம்தான் வந்துடுவோம். அது எப்படி ஆழ்வார்கள்லாம் கொடுக்கலையா, சுகாச்சாரிய சொல்லி கொடுக்கலையானால் அவள்லாம் நான் எங்கே பார்த்தேன்? நான் பார்க்கல. நான் பார்த்தது என் உறவுக்காரர்களே. என் உறவுக்காரர்கள் இனிமே பிறவி வேண்டாம் மோட்சம் போயிட்டு வாரும்னு அவளே சொல்லிடுவா. அந்த அளவுக்கு நல்லது இருக்குது. perumal அதுக்கு தான் சுற்றி வச்சிருக்கார் போல் இருக்கு. ஆர்ஜவம் சந்தோஷா சமதிருக் சேவா கிராமியேகோ பரமசமைஹி நிருணாம் விபர்யே க்ஷேஹா மௌனம் ஆத்ம விமர்சனம். நிருணாம் விபர்யேஹேக்ஷா ஈக்ஷா மௌனம் ஆத்ம விமர்சனம். அப்பப்ப மௌன விரதத்தை கடைப்பிடி, ரொம்ப நல்லதுங்கிறார்.
வாரத்தில் வாழ வியாழக்கிழமை பேசுறது இல்லை, செவ்வாய்க்கிழமை பேசுறது இல்லைன்னு வச்சுட்டு இருப்பா. பயமாக இருக்கும், நான் பேசலைன்னா என்ன ஆகுமோன்னு. மனைவியை கேட்டு பாருங்கோ, கணவனை கேட்டு பாருங்கோ, அன்னைக்கு தான் குடும்பம் சௌக்கியமாக இருதுன்னு சொல்லுவாள். அதனால் கேட்டுன்னு நடந்துங்களேன். அவளை கேட்டால் நீ ஒரு நாள் தானான்னுவா. நீ கேட்ட உபன்யாசகர் நாலு நாள்னு சொல்லியிருக்கக்கூடாதா? அவர் நாளைக்கான்னு அவர்கிட்ட சொல்கிறேன், ஒரு நாள் வேண்டாம், வாரத்துக்கு நாலு நாள் வச்சுங்கோங்கிற அளவுக்கு ஆகிடும். பேசி பேசி ஒன்றையும் சாதிக்க போகிறதில்லை, செயலில் தான் சாதிக்கணும். மௌனம், ஆத்ம விமர்சனம், தான்கிற ஆத்மாவை பற்றி அப்பப்போ பரிசோதனை பண்ணிக்கோங்கிறார். புறத்தியாரை பற்றியே சோதிக்காதே, அவன் முதுகில் என்ன அழுக்குன்னு பார்க்காதே, உங்ககிட்ட என்ன அழுக்கு எப்போ போகலான்னு பாரு. அன்னாத்தியாதேகே சம்விபாகா, எனக்கு மட்டும் நிறைய அன்னம் கிடைக்கிறது, பக்கத்தில் எதிர்த்த குடிசையில் இருக்கிறவருக்கு அன்னம் இல்லைனால் அதை வெட்டியானா பெருமானுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அன்னத்தை சமமாக விபாகம் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிடு. அந்த மனப்பான்மையோடு நீ கொடுத்துட்டு சாப்பிட்ட, நீ சாப்பிடாட்டாலும் உள்ள இருக்கிற பகவான் உனக்கு பரம திருப்தியை கொடுத்து விடுகிறார். மேலும் தேஷ்வாத்ம தேவதா புத்தி சுதராம் ரிஷு பாண்டவ, கூட இருக்கிற எல்லாரிடத்திலையும் தனக்கு சமமாக நினைக்கணும், பகவானுக்கு சமமாக நினைக்க வேண்டும். ஸ்ரவணம் கீர்த்தனம் சாஸ்ய ஸ்மரணம் மகதாம் கதேஹே. அதே போல ஒரு நாள் நமக்கு மோட்சம் கிடைக்கும்னு நினைக்கணுமா, ஆத்மா திரும்ப பிறக்கக்கூடாதுன்னு ஆசைப்படணுமா, மகான்களுடைய பாத சேவை எனக்கு கிடைக்கும்னு விருப்பப்படணும். இப்படி ஸ்ரவணம் கீர்த்தனம் சாஸ்ய ஸ்மரணம் மகதாம் கதேஹே சேவ சேவா இஜ்யாவனதிர்தாஸ்ய சங்கியாம் ஆத்மசமர்ப்பணம். சக்கியங்காட்டு, சேவை பண்ணு, எல்லாருக்கும் நாம தொண்டுபட்டு இருக்கணுங்கிற ஆசைப்படு, ஆத்மா ஒன்னதுன்னு பகவானிடத்திலையும் பாகவத்திடத்திலையும் சமர்ப்பிச்சுடு. இப்படிப்பட்ட தர்மங்களை கடைப்பிடிப்பவன் பக்தனாகிறான். இது எல்லா ஆசிரமத்துக்கும் பொதுவான தர்மம், எந்த வர்ணத்துக்காக இருந்தாலும் பொதுவான தர்மம் என்று வர்ண தர்மம் ஆசிரம தர்மத்தை கூறினார். அத்தோடே ஏழாவது ஸ்கந்தம் முற்று பெற்றது.